வெஜ் சாண்ட்விச் வீட்லேயே இவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக ரொம்ப ஹெல்த்தியாக எப்படி பண்ணலாம், நான் வீட்டில் எப்படி பண்ணுவேன்றதை உங்ககிட்ட நான் சொல்கிறேன். இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு உங்களுக்கே தெரியும். ஒரு வெஜ் சாண்ட்விச்க்கு நம்ம என்னென்னலாம் இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து யூஸ் பண்ணுவோன்றது உங்களுக்கே தெரியும். இருந்தாலுமே நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இதுக்கு வந்து ப்ரெட்டு, சீஸு, பட்டர், தக்காளி, வெங்காயம், வெள்ளரிக்காய், உருளைக்கிழங்கு, புதினா சட்னி, இவ்வளோ தான் நான் யூஸ் பண்ணுவேன். இதுக்கு ஒரு மசாலா வந்து நான் வீட்டிலே ரெடி பண்ணுவேன் மசாலா. இதுக்கு அந்த மசாலாவுக்கு தேவையான பொருள் வந்து மிளகு, காஞ்ச மிளகா, பூண்டு, தனியா, ஏலக்காய், பட்டை, லவங்கம். இதை வந்து வெறும் கடாயில் போட்டு லைட்டாக வறுத்துட்டு மிக்ஸி ஜாரில் போட்டு தூள் பண்ணிவிடுங்க. தூள் பண்ணிவிட்டு அது கூடவே கொஞ்சம் மஞ்சத்தூள், உப்பு. நீங்கள் எவ்வளோ சாண்ட்விச் பண்ண போகிறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மசாலா ரெடி பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த ப்ரெட்டை வந்து ரெண்டு பக்கமும் தோசைக்கல்லில் வச்சு லைட்டாக டோஸ்ட் பண்ணிவிட்டு பட்டர் தடவிட்டு புதினா சட்னி, இருக்க வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் அரேஞ்ச் பண்ணிவிடுங்க. பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சீஸ், அந்த மசாலா எல்லாமே போட்டு ப்ரெட் அது மேலே வச்சு நீங்கள் தோசைக்கல்லில் வச்சு லைட்டாக டோஸ்ட் பண்ணி ரெண்டு பக்கமும் டோஸ்ட் பண்ணுங்கள். அது நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் கட் பண்ணி சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். ரொம்ப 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 thanks என்னுடைய சப்ஸ்கிரைபருக்கு எல்லாருக்கும். என்னுடைய வீடியோஸ் பார்த்துட்டு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. ப்ளீஸ் யாருன்னா புதுசாக என்னுடைய வீடியோஸ் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ப்ளீஸ் ரொம்ப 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 thanks. Bye.